பிலிப்பைன்ஸ் நாட்டில் ஒரு இறைச்சி கம்பெனி. அந்த கம்பெனியில் எப்படின்னா, ஒரு ரூமு மொத்தம் ஃப்ரீசர் ஆகும். ஒரு ரூமு மொத்தம் ஃப்ரீசர். யாராவது வந்து இறைச்சி கேட்டால் அங்கே வேலை பார்க்குற ஆட்கள் அந்த ஃப்ரீசருக்குள்ளே போகணும், இறைச்சி எடுக்கணும், கொண்டு கேட்ட ஆளு கொடுக்கணும், மீதியை கொண்டு வைக்கணும். அந்த இறைச்சி கடையில் வேலை பார்க்கறது இப்படி. இறைச்சி கடைன்னு சொன்னால் சும்மா வெளியே போட்டு கிலோ தூக்கி விற்கிறது இல்லை, ஃப்ரோசன் மீட், பதப்படுத்தப்பட்ட இறைச்சிக்கு தமிழில் என்ன சொல்லணும்? மாம்சம். சரி, மாம்சத்தை விட இறைச்சி நல்லா இருக்குல்ல. பதப்படுத்தப்பட்ட இறைச்சி. 400க்கு மேலே ஆட்கள் அங்கே வேலை பார்க்கணும். 400க்கு மேலே ஆட்கள் அங்கே வேலை பார்க்கணும். ஒரு தடவை எல்லாரும் வேலையை முடிச்சுட்டு கிளம்பிச்சு. கிளம்பினப்போ ஒரு ஆள் இறைச்சிக்கு வந்தார். ஒரு பெண்மணி இறைச்சி எடுத்து கொடுத்துட்டு பார்த்தா கொஞ்சம் மீதி இருக்கு. அதை கொண்டு உள்ளே வைக்கணும். அந்த ஃப்ரீசருக்கு டோர், அந்த ஃப்ரீசர் ரூமுக்கு டோர் திறக்கிறது எப்படின்னா, கையில் ஒரு கார்டு இருக்கும். அந்த கார்டை ஸ்கேன் பண்ணும்போது திறக்கும். கார்டை ஸ்கேன் பண்ணும்போது திறக்கும். அப்புறம் திறந்துட்டா திறந்து வச்சுட்டு தான் உள்ள நின்று வேலை பார்க்கணும். திறந்து வச்சுட்டு தான் உள்ள நின்று வேலை பார்க்கணும். ஏன்னா தெரியாமல் டோர் பூட்டிச்சுன்னா உள்ள இருந்து திறக்க முடியாது. அப்புறம் வெளியே இருந்து யாராவது வந்து தான் திறக்கணும். ஏன்னா இந்த கார்டு ஸ்கேன் பண்ணுறது எங்கே மட்டும்தான் இருக்குது? வெளியே மட்டும்தான் இருக்குது. அதனால் உள்ளுக்குள்ளே போயிட்டா திறக்க முடியாது. கொஞ்சம் கூட ஏர் வரப்படாது, இறைச்சியெல்லாம் ஃப்ரோசனாக இருக்கணும், பதப்படுத்தப்பட்டு இருக்கணும்னு சொல்லி செஞ்சுருக்குது இந்த பெண். அதனால எல்லாரும் திறந்து போட்டுட்டு தான் உள்ளே நிற்பணும், வெளியே வரும்போது பூட்டுவணும். இந்த பெண்மணி உள்ளே ஏறி அந்த மீதி பார்சலை உள்ளே வச்ச உடனே டோர் ஆட்டோமேட்டிக்கலாக பூட்டிச்சு.
டோர் ஆட்டோமேட்டிக்கலாக பூட்டிச்சு. வேலை செஞ்சு எல்லாரும் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போயிட்டனும். இனி கதவு நாளைக்கு தான் திறக்கும். கதவு நாளைக்கு தான் திறக்கும். உயிரோடு இருக்க வழியே இல்லை. உயிரோடு இருக்க வழியே இல்லை. சாதாரணமாக ஒரு மனுஷன் என்ன முடிவெடுப்பான் தெரியுமா? Give up. ஆண்டவரே, இதுவரை செஞ்ச எல்லா பாவத்தையும் மன்னியும், அடியனிதோ அடியனிதோ வாரேன். இது கொஞ்சம் திடன் உள்ள பெண்மணின்னு தோணுது. அந்த பெண்மணி என்ன பண்ணியிருக்கு தெரியுமா? அந்நிய பாஷை பேசி பேசி அந்த ஃப்ரீசர் ரூமுக்குள்ள ஓடி இருக்கு. ஏன்னா அந்த குளிர் இந்த உடம்ப குளிர் ஆக்கப்படாது. அந்த குளிருக்கு நடுவில் இந்த உடம்பு சூடா இருந்தா ரத்தம் ஓடும். ரத்தம் ஓடிட்டு இருந்தா ராத்திரி முழுக்க உயிரோட இருக்கலாம். உடம்பின் தலை முதல் காலு வரை எப்படி இருக்கணும்? சூடோட இருக்கணும். இந்த பெண்மணி அந்த ரூமுக்குள்ள அந்நிய பாஷை பேசி பேசி ஓடுது. அந்நிய பாஷை பேசி பேசி ஓடும்போ மனசுக்குள்ள சொல்லுதான், எவ்வளவு நேரம் ஓடுவேன்? அது ரைட்டு தானே, எவ்வளவு நேரம் ஓடுவேன்? அப்ப அந்த பெண்மணி மனசுக்குள்ள சொல்லிச்சா, எவ்வளவு நேரம் ஓட முடியுமோ அவ்வளவு நேரம் ஓடுவேன், என்ன வந்தாலும் விட மாட்டேன், என்ன வந்தாலும் என்ன செய்ய மாட்டேன், விட மாட்டேன். அதாகும் ஜபத்துக்குன்னு இறங்கியாச்சு இல்லையா, இனி என்ன வந்தாலும் விடமாட்டேன். பரிகாசப்பட்டு தெய்வத்தை ஆராதிச்சகன்னு வந்தாச்சு இல்லையா, இனி என்ன வந்தாலும் விடமாட்டேன். கர்த்தரை பிடிச்சாச்சு இல்லையா, இனி என்ன வந்தாலும் நான் விடமாட்டேன். அந்த உறுதி உங்களுக்கு உண்டாகுமானால் கர்த்தர் ஒரு பெரிய காரியத்தை செய்ய போகிறார். கிட்டத்தட்ட அந்த பெண்மணி அந்த ஃப்ரீசர் ரூமுக்குள்ள அந்நிய பாஷை பேசி பேசி முக்கால் மணி நேரம் ஓடி இருக்கிறாள். முக்கால் மணி நேரம் ஓடினப்போ கால் வலிக்க தொடங்குச்சு. கால் வலிக்க தொடங்கினப்போ அந்த பெண்மணி என்ன தீர்மானம் பண்ணியிருக்கிறார் தெரியுமா? ஆவியில நிறைஞ்சு ரெண்டு கையையும் சுழற்றலாம். ஆவியில நிறைஞ்சு ரெண்டு கையையும் சுழற்றலாம். ஆவியில நிறைஞ்சு ரெண்டு கையையும் சுழற்றி கொண்டு நின்ன இடத்துல பார்த்தா காலு ரெண்டும் ஐஸ் ஆயிட்டு. அப்ப அந்த பெண்மணி நினைச்சு, என்ன ஆனாலும் விட மாட்டேன், இனி கொஞ்ச நேரம் வலது கையை சுழற்றலாம். வலது கையை சுழற்றி கொண்டிருக்கும்போ திடீர்னு ஃப்ரீசர் ரூமோட டோர் திறந்து டோர் திறந்து ஒரு ஆள் வந்தார். இந்த பெண்மணி அப்படியே தூக்கி வெளியே கொண்டு போய் இந்த பெண்மணிக்கு மேலே சுடு தண்ணியை ஊற்றினார். இந்த பெண்மணி கேட்டு, நீங்கள் ஏன் வந்து ஃப்ரீசருக்கு டோர் திறந்தீங்க? அப்போ அந்த ஆள் சொல்கிறாரு, அந்த ஆள் அங்கே உள்ள செக்யூரிட்டி, அவர் சொல்கிறாரு, ஒரே ஒரு ஆள் தான் வேலைக்கு உள்ளே வரும்போ என்கிட்ட பிரைஸ் the லார்டுன்னு சொல்லிட்டு போகும். ஒரே ஒரு ஆள் வேலைக்கு உள்ளே வரும்போ பிரைஸ் the லார்டுன்னு சொல்லிட்டு உள்ளே ஏறும். வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போகும்போ பிரைஸ் the லார்டுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகும். காலையில் அந்த ஆள் என்கிட்ட பிரைஸ் the லார்டுன்னு சொல்லிச்சு. ஈவினிங் என்கிட்ட பிரைஸ் the Lord சொல்ல வரும்னு வெயிட் பண்ணுனே, வரல. எல்லா இடமும் தேடினேன், காணல. ஃப்ரீசர் டோருக்கு முன்ன செருப்பு கிடந்து. அப்போ நினைச்சேன் ஆள் உள்ள மாட்டுச்சு. விடப்படாதுன்னு நீ விடாம போராடினா வழி திறக்கும்.